ராதே கிருஷ்ணா பூலோக வைகுண்டமான தென்னாங்கூர் க்ஷேத்திரம் இது குரோதி வருஷ ஆரம்பம் தமிழ் புத்தாண்டு ரெண்டு கையும் இடுப்பில் வச்சுண்டு நின்று இருக்கக்கூடிய நமது பாண்டுரங்க சுவாமிக்கு இன்று விசேஷமானதொரு அலங்காரம் பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச வெண்பட்டு கட்டிண்டு நீல மேக வர்ணனாக இடது கையில் கதாயுதம் வடது கையில் தாமரை புஷ்பத்தோடு சங்கு சக்கரங்களோடு நெற்றியில் திருமன் காப்பு நிறைய பழங்கள் இந்த வருஷம் உலக மக்கள் எல்லோரும் க்ஷேமமாகவும் ஐஸ்வர்யத்தோடும் ஆரோக்கியத்தோடும் செழிப்பாக இந்த பழங்கள் போல இருக்க வேண்டும் எம்பரமான் திருவேணி பூரம் பல்லாயிரக்கணக்கான பழங்களை தாங்கிண்டு ரெண்டு மைல் விசிறி வச்சுண்டும் எப்படி கேரள தேசத்தில் குருவாயூர் க்ஷேத்திரத்தில் விஷுக்கண்ணி காணுவாளோ இங்கே கர்ப்பகிரகம் பூரா பழங்கள் எண்ணிலடங்கா பழங்களை திருமேணில பெருமாளும் தாயாரும் சாத்திண்ட பிரம்மாண்டமாக நமக்கு சேவை சாதிக்கிறா குருவாயூரப்பனாக மகாலக்ஷ்மியாக பஞ்சாங்கம் பரம உத்தமம் கங்கா ஸ்நானம் தினே தினேன்னு சொல்லுவார் எந்த ஒரு பக்தர் தினசரி பஞ்சாங்கம் படிக்கிறாரோ நாள் நட்சத்திரம் பார்க்கிறாளோ அவ கங்கா ஸ்தானம் பண்ணதனுடைய பலன் கிடைக்கிறது எம்பரமான பிரார்த்தனை பண்ணிக்கோங்க எம்பரமானுடைய இந்த குருவாயிரப்பன் தரிசனம் இந்த வருஷம் நமக்கு பல நன்மைகளை செய்யட்டும் ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ஜெய் குருஜி குருஜி ஆராதனை மன்ன உற்சவர் ரகுமாயி சமேத பாண்டு ரங்கஸ்வ